ப்ரோ ரத்னம் படம் வந்து ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்குமே ரொம்ப மோசமா இருந்தது. அந்த அளவுக்கு ஒஸ்டா எடுத்து வச்சிருக்காங்க. ஸ்கிரிப்ட் எதனால இந்த ஒன் லைன்னே தெரியல. ஒன் லைன் பேஸே தப்பா இருக்கு. பவானி சங்கர் வந்து மத்த படங்கள்ல வந்து அவங்கள சும்மா ஒரு ஹீரோயினா மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இதுல வந்து அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள பேஸ் பண்ணியே போற மாதிரி இருக்கு. ஆனா அந்த ஒன் லைனே தப்பா இருக்கும்போது என்ன பண்றது, பார்க்கவே முடியல. அவங்க விஷால் வந்து பவானி சங்கர் அவங்க அம்மாவா நினைக்கிறாங்க, பவானி சங்கர் விஷால் லவ் பண்றாங்க. இதை எப்படி ஜஸ்டிஃபை பண்றாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு மோசமா இருந்தது படம்.
கதை என்ன?
அதான் கதையே, இதுதான் கதையே, கதையே இதுதான்.
இதானா?
பிரியா பவானி சங்கர் வந்து விஷாலோட அம்மா மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து இவரு வந்து அவங்க அம்மாவா அவரை பாக்குறாரு. அவங்க வந்து விஷால லவ் பண்றாங்க. பவானி சங்கரை வந்து கொலை பண்ணாம அவர் பாத்துக்கிறாரு. தேர்வு வந்து எடுத்து வந்திருக்காங்க. ஆனா படம் ரொம்ப மோசமா இருக்கிறதால அது வந்து சின்ன இடத்துல கூட செட் ஆகல. எமோஷனலா ஒரு இடத்த சொல்லிட்டு நீங்க வந்து அதை கொண்டு வந்திருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரே ஒரு டைலாக் மட்டும் வச்சுட்டு நான் வந்து நீட் தேர்வு மூணு தடவை பாஸ் ஆயிட்டேன், நாலாவது தடவை வந்து இப்ப கவர்மெண்ட்ல போறதுக்காக எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து ஒரு சின்னதா ஒரு பாலிடிக்ஸ் தொட்டிருக்காங்களே தவிர மத்தபடி எங்கேயுமே எதுவுமே சரியில்லை.
இது ஹைதராபாத் போறாரு, அங்க போறாரு, இங்க வராருன்னு ஒரு சொல்லிட்டு இருந்தாரு. என்ன மேட்ரு அது? விஷால் போறது
அவர் வந்து கொலை பண்ணணும்னா ஹைதராபாத் போவாரு, அதுக்கப்புறம் அங்க இருந்து தப்பிக்கணும்னா தமிழ்நாடு வருவாரு. பார்டர் வந்து ஈஸியா மாத்தி மாத்தி வண்டியில போவாரு, பைக்ல போவாரு, பிளைட்ல போவாரு, ஜாலியா போய்கிட்டு இருக்காரு அவர் பாட்டுக்கு. சண்டைதான்.
பேட்டை ரவுடி மாதிரி வராரா?
அவரு ரவுடியான ரவுடிக்கான எஃபெக்ட் தான். அவரு கொலை மட்டும் இல்ல, ஒரு நாற்பது ஐம்பது பேரை வெட்டுறாரு, ஒரு பேரை தூக்கி தூக்கி வீசுறாரு. எல்லாம் அந்த சைடு போயிட்டு வராருல, அந்த தாக்கம் கொஞ்சம் கூடமா இருக்காது. பயங்கரமா தூக்கி தூக்கி வீசுறாரு. எதுக்குன்னு தான் தெரியும். ஜிவிஎம் போர்ஷன் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். அவரோட போர்ஷன் வந்து சூப்பரா இருக்கும். அவர் எனக்கு என்ன சந்தேகம்னா, ஜிவிஎம்க்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை ஏன் விஷாலுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு ஜிவிஎம் போர்ஷன் சூப்பரா இருக்கு. ஆனா சைட்ல வந்து விஷால் நின்றுட்டு இருப்பாரு, நேரம் ஃபுல்லா வராரு, வெறுப்பாவது அவரை பார்க்கும்போது ஜிவிஎம்மே ஹீரோவா போட்டிருக்கலாமே ஐயா அப்படின்ற மாதிரிலாம்.
சமுத்திரகனி,
அவரோட போர்ஷன் நல்லா தான் இருக்கு. அவர் நிறைய தெலுங்கு தெலுங்கு படங்கள் தான் பண்றாரு. அவரோட போர்ஷன் வந்து ஒரு கேரக்டரா பண்ணிருக்காரு. அவர் வந்து மெயினா நிக்கல, அதுல வந்து போறாரு அவ்வளவு.
யோகி பாபு
யோகி பாபுவோட காமெடி வந்து ஒரு சில இடத்துல நமக்கே வெறுப்பாகுது. செகண்ட் ஹாஃப்ல ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து அவரோட காமெடி வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரெண்டு மூணு இடத்துல சிரிச்சாங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு ஆக்ஷனுமே கிடையாது. எதுக்கு தெலுங்கு சாயல் தான். தமிழ் தமிழ் மட்டும் என்ன தெலுங்கு படம் மாதிரி தானே எடுக்கிறாங்க. என்ன கொஞ்சம் கான்செப்ட் இருக்கு, அதுல இருக்காது, அவ்வளவுதான். அதே மாதிரி ஃபைட்ஸ் எல்லாமே இருக்கு. கிளைமேக்ஸ் ஆயிரம் போட்ட போட்டு அடிக்கிறதான் பாத்துருக்கேன் மேம். அதுலயும் அதே தான் நடக்குது. என்ன இது நம்மளுக்கு கொஞ்சம் ரியாலிட்டியா இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப ஓவரா. அதே மாதிரிதான் இதுலயும் இருக்கு. அடிச்ச உடனே அந்த போர்டுல போய் விழுகுறாரு, அந்த மாதிரிதான் இருக்கு. ஃபேமிலியோட செட் ஆகாது. நிறைய அங்க குத்துறதுக்கு இங்க குத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. அந்த அளவுக்கு கொடுமையா எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு கரகரகரன்னு அறுக்கிறாரு, என்னன்னு தான் தெரியல. அந்த அளவுக்கு மோசமா அறுத்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப ஒஸ்டா இருந்தது. இதுக்கு எதுக்கு அந்த சீன்னே தெரியல. அந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணணும் தெரியல. கையில துப்பாக்கி வச்சிருக்காரு, ஆனா அறுத்துக்கிட்டு இருக்காரு. ஜான்வரியில இருந்து இப்ப வரைக்கும் எந்த ஒரு தமிழ் படமுமே ஓடல. ஆனா மலையாள படங்கள் இங்க வந்து பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு. வந்து அந்த மாதிரி பார்த்துட்டு மக்கள் வந்து இந்த மாதிரி பாக்குறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். நம்ம அதையே வரிசையா பாத்துக்கிட்டு இருக்கோம்னா நம்ம லைக் பண்ணலாம். நமக்கு வந்து டேஸ்ட் இப்ப டிஃப்ரெண்ட் ஆயிடும். நம்ம வந்து இனிமே மலையாள படங்கள் பார்த்துட்டு இதை பார்த்தோம்னா தமிழ் படங்கள் எல்லாரும் ரொம்ப ஒஸ்டா ஃபீல் பண்ணுவாங்க. இந்த படத்தையே நம்ம இத்தனை நாளா பாத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதான் இப்ப
மலையாள படத்துல ஃபீமேல் பாய்ஸ் போடு போடுன்னு போட்டு.
நல்ல வசூல். ஆடு ஜீவிதம் படம் வந்து அவ்வளவு போவே
ஆடு ஜீவிதம் வந்து ஒருத்தரோட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. அதனால three hours full and full ஸ்லோவா போகுது. பட் ஆவேசம்னு ஒரு படம் வந்தது, அந்த படம் பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. ஹண்ட்ரட் க்ரோஸ் ரன் ஆயிடுச்சு.
இல்ல, அதுவும் ஸ்லோவா மஞ்சும்மல் பாய்ஸ் அளவுக்கு
ஆஹ் மஞ்சுமல் பாய்ஸ் அளவுக்கு இல்ல. ஆஹ் பிரேமலு பிரேமலு நல்லா போச்சு. பிரேமலு வந்து நல்ல காமிக்கான ஒரு சப்ஜெக்ட்.
ஆ, அது நல்லா போச்சு. சுமாரா ஆரம்பிச்சு
ஆவேசம் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி க்ரோஸ் தான் பட்ஜெட். இங்க வந்து அது ஓடி இருக்கு, மலையாளத்துல ஓடி இருக்கு. இந்த மாதிரி டிஃபரெண்டான கான்செப்ட் தான் இப்ப வந்து மக்கள் எதிர்பார்க்கறாங்க. ஆனா நம்ம இன்னும் பழைய மாதிரியே அவனை வெட்டுவேன், இவனை குத்துவேன், பார்டர் தாண்டி நான் போய் கொலை பண்ற மாதிரி, அந்த பொண்ணை நான் தான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம வந்து அந்த பழைய இதுல தான் சுத்திட்டு இருக்கோம். இந்த படம் வந்து ஓடுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகும். ஒண்ணு டேரக்டர்ஸ் மாறணும், வெளியில இருந்து யாராவது வந்து படம் எடுக்கணும். மலையாள படங்கள்ல வர்ற மாதிரி நியூ டைப் ஆஃப் கான்செப்ட்ஸ் வந்து இங்க வரணும். அது வந்தாதான் நம்ம வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை தப்பிக்க முடியும். நம்ம வந்து பெரிய படங்களை மட்டும் தான் எதிர்பார்க்கிறோம். ரிலீஸ் ஆகணும், கங்குவா ரிலீஸ் ஆகணும், இந்தியன் டூ ரிலீஸ் ஆகணும், அந்த மாதிரி படங்கள் மட்டும் தான் நம்ம எதிர்பார்க்கறோம். மத்த படங்கள்லாம் என்ன பண்றது? ஒரு படத்தை வச்சு ஒரு வருஷம் ஃபுல்லா ஓட்ட முடியுமா? முடியாது இல்ல. இந்த மாதிரி டிஃப்ரெண்டா பண்ணி எடுத்தாங்கன்னா நல்லா போகிறது வாய்ப்பு.
படம் வந்து நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. ரத்தன்ற படம் ஹரி சார் டைரக்டர் ஹீரோ பண்ணியிருக்காரு, விஷால் சார் பண்ணியிருக்காரு. வந்து ஆரம்பத்துல இருந்து லாஸ்ட் வரையும் ஹெவி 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 நல்லா தூட்டமா போகுது.
என்ன மெயினா சொல்லியிருக்காங்க?
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இடத்த போனா என்ன ஒரு வன்முறை வரும் அதை சொல்லியிருக்காங்க.
என்ன இடம் அது, என்ன இது?
அது அது படத்துல தான் அது இடத்த அது அப்படித்தாங்க வருது. ம் இப்போ
என்ன மெயினா நீட் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு அது ஒன்றும் புரியலங்க. சமுத்திரகனி சார் சொல்லவே தேவையில்ல. அவர் இங்கிட்டு திரும்பினா பத்து கார் பறக்குது, இங்கிட்டு திரும்பினா போல போகுது, கொலை நடக்குது, இங்கிட்டு ப- பறக்குது அடிச்சிருக்காங்க. அவர் டயலாக் நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு. சொல்லல, அவர் வந்து ஒரு மூஞ்சியை ஒரு கோபமா வைக்கிறது, ஒரு மரப்பா பாக்குறது, வெறித்தனா பண்ணியிருக்காரு. ரத்தன மரம் வந்து சரப்புறன்னு வீசி எடுக்கிறாரு.
ரத்னம் படத்துக்கு ரத்னம் அப்படின்னு பேர் வச்சு ரத்த தானம் அப்படின்னு வச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு ரத்தம் போகுது படத்துலயும் சரி, பாக்குற நமக்கும் தெரியும் அந்த அளவுக்கு ரத்தம் போயிட்டு இருக்குது. வழக்கமா இந்த மாதிரி படங்கள் என்னென்னலாம் நமக்கு பிடிக்குமோ அதெல்லாம் இந்த படத்துல பிடிக்காம போயிட்டு என்னன்னா உட்காந்து பார்த்ததுக்கு காரணம் வந்ததுக்கு காரணம் ஹரி டேரக்டருக்காக தான் வந்து பார்த்தோம், விஷாலுக்காகலாம் கிடையாது. ஏன்னா அவர் எப்பயும் நிறைய பண்ணுவாருன்னு தெரியும், அதுக்காக தான் உட்காந்து பார்த்தோம். இதோட வழக்கமான படத்துல என்ன இருக்கும், வில்லன் போர்ஷன் வெயிட்டா இருக்கும். பெருமாள் பிச்சையாக இருக்கட்டும், நாதனன் கோவா இருக்கட்டும், மிரட்டி விட்டுறாப்புல வில்லன் போர்ஷன்லாம் அப்படி எதுவுமே கிடையாது. ஓப்பனா சொல்லணும்னா வில்லனே ரொம்ப பரிதாபமா இருக்கு. அவர் அடிச்சு என்ன பாவத்தை சம்பாதிக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வில்லனே மோசம். அது மியூசிக் பெரிய மைனஸா போச்சு படத்துக்கு. ஓப்பனா சொல்லணும்னா சீன் எல்லாம் நாசமா போனதுக்கு காரணம் மியூசிக் தான். ரோல் வீடியோஸ் எல்லாம் வரும்ல மியூசிக், அந்த மியூசிக் தான் படம் பூரா போயிட்டு இருக்கு. உட்காந்து பார்க்க முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா படத்துல காமெடி பார்த்து சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. அவரோட வழக்கமான படங்கள்ல எப்பவுமே காமெடி அப்படின்றது ஒர்க் அவுட் ஆயிடும். சூரிய வச்சு பண்றாப்புல ஏதாவது ஒண்ணு பண்ணுவாப்புல. படத்துல காமெடி வேலைக்கு ஆகல, ரொம்ப மோசமா போயிடுச்சு. எப்படி ஒர்க் அவுட் ஆகலாம், எதுக்கு அப்ப காமெடி எனக்கு போடணும்? இவர் பார்த்தாரு காமெடி ஒர்க் அவுட் ஆகல, ஆக்ஷன்ல இறங்கடான்னு சொல்லிட்டு அதுக்கு மேல ஆக்ஷன்ல யோகி பாபு இறக்கி விட்டாப்ல. நல்ல கதை தான் உண்மையிலேயே. எனக்கு இந்த படம் வந்து உட்காந்து பாக்குறதுக்கான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடைசியில சமுத்திரகனிக்காக தான் படத்தை உட்காந்து பார்க்கலாம். எப்படி ஒண்ணு இல்ல, சமுத்திரகனியும் நாலஞ்சு சீன் வருவாப்ல, அவ்வளவுதான். பெருசா படம் பூரா வரமாட்டாப்ல, அங்கங்க வருவாப்ல. ரெண்டு சீன் சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். சமுத்திரகனி போலீஸ்காரன் ஓட விடுவாப்ல, அந்த சீன் நல்லா இருக்கும். மேனன் வந்து கெஸ்ட் ரோல் ஒண்ணு பண்ணிருப்பாப்ல. இந்த ரெண்டு சீன் தவிர படத்துல சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ரெண்டரை மணி நேரம் வேஸ்ட் தான் உண்மையிலேயே. பயங்கர லேக் படத்துல. ஒரு கட்டத்துக்கு மேல ஃபைட் உட்காந்து பார்க்கவே முடியல நம்மளால, அந்த அளவுக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கடுப்பா போச்சு. ஹரி படம் மாதிரி இல்ல. பிரியா பவானி சங்கர், அதாவது இப்ப இப்ப வர படங்கள் எல்லாம் ஹீரோயின் எதுக்குடா தேவையா அப்படின்னு நம்ம கேட்டு போறோம் அப்படின்றதுக்காக ஹீரோயினால தான் படமே ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. ஹீரோயினுக்கு எதுக்கு ஹீரோ ஹீரோ வந்து இவ்வளவு கரிசனை போடுறாரு அப்படின்னு அதுல ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருந்தாங்க, ஜாடியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் பண்ணாங்க. அது வந்து சென்டிமெண்டல் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கணும். மியூசிக் நல்லா ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சு ஆக்சுவலா. அதனால பிரியா பவானி சங்கர் ஓகே கொடுத்தரோல் நல்லா தான் பண்ணிருக்காங்க. ஆனா என்ன படம் ஒரு சிங்க்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும், வேற சிங்க்ல பேசிட்டு இருப்பாங்க ஆக்சுவலா. வேணாம் நில்லுங்க போகாதீங்க. நல்ல சீன் நிறைய இருக்கு ஒரு படத்துல, நல்லா வர வேண்டிய சீன் நிறைய இருந்துச்சு படத்துல. ஆனா அதெல்லாம் கோட்டை விட்டாருன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு ஆந்திராக்குள்ள போயிட்டு வர வேண்டிய ஒரு சீன் இருக்கும், அதெல்லாம் மிரட்டி இருக்கலாம் அந்த சீன் எல்லாம். பழைய படங்களை அவர் போட்டு பார்த்தனாலே நல்லா இருந்திருக்கும் ஆக்சுவலா. அதுல இருந்து கூட திருடி இருக்கலாம் ரெண்டு மூணு சீன். சும்மா ஈஸியா போறாப்ல, பிளைட் ஏறி போறாப்ல, ஒரு லாரி எடுத்து நேரா வராப்ல. அதெல்லாம் என்ன கிறிஸ்பு ஒண்ணுமே புரியல ஆக்சுவலா, தெரியல. ஃபைட்டுக்காக ஒரு ஒரு சீன் வச்ச மாதிரி இருக்கே தவிர தேவையான இடத்துக்கு ஃபைட் வச்ச மாதிரிலாம் தெரியல. ஒரு பெரிய மைனஸா போச்சு. மியூசிக் பெரிய மைனஸா போச்சு, வில்லன் ரோல் பெரிய மைனஸா போச்சு, படமே பெரிய மைனஸா போச்சு. விஷால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிதடி பண்ற ரவுடி பையன். அவர் வந்து இந்த படத்துக்கு வந்து ஓகே நல்லா தான் நடிச்சிருக்காப்ல. ஆனா வந்து எப்படின்னா அவருக்கு வாய் ரொம்ப குளறுது. ரகுவரன் எப்படி சாவர டைம்ல வாய் ரொம்ப குளருமோ அந்த மாதிரி இவருக்கும் குளருது. மனுஷன் நல்லா தான் இருப்பாப்ல, அதை பத்தி வந்து சந்தேகமும் இல்ல. ஆனா என்னன்னா நல்லா தெரியுது, நீங்க இந்த சண்டை கோயில் எல்லாம் மூச்சு விடாம டைலாக் எல்லாம் பேசுவார். அதே மாதிரி இதுலயும் வந்து பேசும்போது தெரியுது நமக்கு நல்லா இவருக்கு வாய் குளருது அப்படின்னு தெரியுது. அவரோட எப்பவுமே ஒரு வழக்கமான பாடி லாங்குவேஜ் என்ன பண்ணுவாரோ அதை அப்படியே பண்ணி வச்சிருக்காப்ல. அந்த பூஜை அதே பாக்குற சாயல்ல தான் இருக்குது. தாமிரபரணி அதே சாயல்ல தான் இருக்காரு. அதெல்லாம் ஒன்னும் அவர்கிட்ட எல்லாம் குறை சொல்ற மாதிரி இல்ல. பிரியா பவானி சங்கரும் okay, Samuthirakani super, G V M okay, Yogi Babu waste தான் படத்துக்கு, தேவையில்லாத சீன்கள் நிறைய வர. அப்படி வந்து இந்த வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்னு சொன்னது எல்லாத்தையும் இவர் ஓரளவுக்கு கொஞ்சம் கிறிஸ்பா எடுத்திருந்தாருன்னா கூட படம் ஆவரேஜா சொல்லியிருக்கலாம். படம் ரொம்ப மோசமா போயிடுச்சு.